பழனி.
நான் கேட்டது உங்க பேரை, ஊரை இல்ல.
பழனி தான் என் பேர்.
ஓ அப்படியா? சரி, எந்த ஊரு?
பழனி.
நான் இப்ப கேட்டது உங்க பேரை இல்ல, உங்க ஊரை.
அதுதான் மேடம், என் ஊரே பழனி.
ஓ, உங்க பேரும் பழனி, ஊரும் Palani. Very good, nice combination. சரி, உங்க குரூப் என்ன?
என் குரூப்பு வீணா போன குரூப்பு. எந்த போஸ்ட் போட்டாலும் லைக் பண்ண மாட்டாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. Very bad group.
Mister, நான் கேட்டது உங்க பிளட் குரூப்.
ஓ, பிளட் குரூப்பா? அது என்ன குரூப்னு தெரியலையே.
ஓ சரி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
குடிச்சு குடிச்சு கையெல்லாம் நடுங்குது.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குடிக்கிற பழக்கமே இல்லாம நிறுத்திடுறேன்.
டாக்டர், குடிக்கிறத நிப்பாட்டாதீங்க, கை நடுக்கத்தை மட்டும் நிப்பாட்டுங்க. கஷ்டப்பட்டு காசு கொடுத்து சரக்கு வாங்கி குடிக்கும்போது வேஸ்டா கீழே கொட்டி வீணா போகுது.
ம், நல்ல நேரம் பார்த்து தானே ஆஸ்பத்திரியை திறந்தேன்.
உயிரா நான் இருப்பேன், என் உயிரா உன்னை நினைப்பேன், என் நெஞ்சில உன்னை சுமப்பேன், உன்னை டெய்லி நான் ருசிப்பேன். உன் நிழல போல.